வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆவக்காய் ஊறுகாய் போடுறோம். முக்கால் கிலோ மாங்காய் எடுத்து வச்சுருக்கோம். நல்ல இந்த மாதிரி ஃபேமான நல்ல மாங்காய் இது கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கு என்னெல்லாம் சாமான் தேவைன்னா, ஒரு கப் உப்பு, கல் உப்பாக இருந்தால் பொடிச்சு எடுத்துக்கலாம், இல்லை ஃப்ரீ ஃப்ளோ சால்ட்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் சில்லி பவுடர், ஒன்றரை கப் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் தான் போடணும். இது கடுகு, இது வறுக்காமல் அப்படியே பச்சையாக பொடிச்சது, தெர தெரன்னு பண்ணணும். இந்த மாதிரி கோர்ஸாக பண்ணால் போதும்.
மூணு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இதை அப்படியே வெறும் வாணலில் வறுத்து ஆற வச்சுருக்கோம். மூணு டேபிள் ஸ்பூன் கொண்டக்கடலை, இதையும் வெறும் வாணலில் வறுத்து கொஞ்சம் நல்ல சூடு போகிறதுக்கு ஆறுறதுக்கு வச்சுருக்கோம் நம்ம. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த ஊறுகாய் போடுறதுக்கு முதல்ல நம்ம உப்பு உப்பை வந்து மாங்காயோட எல்லா பீஸ்லேயும் படும்படியாக நல்லா போட்டு முதல்ல ஒரு கிளறு கிளறணும். அடுத்ததாக நம்ம வந்து ரெட் சில்லி பவுடர் போடுறோம். நீங்கள் எந்த சீக்வன்ஸில் போட்டாலும் பரவாயில்ல, பட் எல்லாம் போடணுங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இப்போ இந்த ரெட் சில்லி பவுடரை போட்டு எல் ஒவ்வொரு மசாலா சாமான் நம்ம போடும்போதும் கிளறிக்கணும். அதை சுத்தமான கரண்டி, எண் தண்ணி இல்லாத கை, பாத்திரங்கள், இதுதான் ரொம்ப தேவை. ஸோ நம்ம கடுகு பொடி, வெந்தயம், கொண்டக்கடலை எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இது அத்தனையும் நம்ம சேர்த்துட்டு முதல்ல ஒரு கப் எண்ணெய் முதல்ல விடுறேன். அப்புறம் அதை நல்லா கிளறிட்டு அப்புறம் திருப்பியும் ஒரு அரை கப்பு நம்ம விட்டுட்டோன்னா அந்த மாங்காய் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளில் இது வந்து நல்ல தயாராகிடும். இந்த ஊறுகாய் இது ரொம்ப நாள் எடுக்காது. ஆனால் இதை வந்து நம்ம தண்ணீர் படாத இடத்துல வைக்கணும். இதை கம்ப்ளீட்டாக கிளறி நல்ல ஒரு கண்ணாடி ஜ ஜாடி இல்லை கண்ணாடி பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிட்டோன்னா அது எப்படி இருக்குங்கிறது நமக்கு ஈஸியாக பார்க்கலாம். ஒரு ஒரு தடவையும் நம்ம திறந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம வா அந்த ஒரு ஒயிட்டு கிளாத்து அதை வச்சு நம்ம அதோட அந்த பாத்திரத்தோட வாயை கட்டி அதை வந்து ஒரு பக்கமாக வச்சுட்டோன்னா லேசாக அப்பப்போ லேசாக அதை ஒரு நாளைக்கு ஒரு தடவை லேசாக குலுக்கி விட்டால் போதும். பதினஞ்சு நாளில் உங்களுக்கு இந்த மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்றதுக்கே தயாராகிடும். இப்போ முதல்ல ஒரு கப்பு நான் எண்ணெய் விட்டேன். இப்போ அடுத்தது இன்னொரு கப் விடுறேன். ஸோ இந் இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்ல சுத்தமாக இதை நம்ம போட்டு பத்திரமா அதை அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் நாலஞ்சு பாட்டிலில் இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடிக்கடி நம்ம போடுறது தான் இந்த ஊறுகாய். கண்டிப்பாக இது சரியாக வரும். இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.